ஏன் சோழர்கள் பாண்டியர்களை ஜெயிச்சு ஒரு பேரரசா உருவாகணும் அப்படிங்கிறத தான் கொள்கையாவே வச்சிருந்தாங்க. ராஜராஜ சோழன் பாண்டியர்களை ஜெயிச்சதை பெரிய அளவுக்கு கொண்டாடினாரு. அவருடைய மகன் ராஜேந்திர சோழன் ஒரு படி மேலேயே போய் தன்னுடைய மகன் ஒருவருக்கு சோழ பாண்டியன் அப்படின்னே பேர் வச்சார். அதுலயும் எப்படி திரும்ப பேர் வச்சாரு? பாண்டியர்களுடைய பட்ட பெயரான சடையவர்மன் சுந்தர சோழ பாண்டியன் அப்படின்னே பேர் வச்சாரு. பேர் வச்சு மதுரையில் அவருக்கு பட்டாபிஷேகம் செஞ்சு அந்த பகுதியை ஆட்சி செய்யக்கூடிய உரிமையை வழங்கினார். அதாவது இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி காலத்துல இருந்த ஜமீன்தார்களும் நிலக்கிழார்களும் நாங்களும் துரமார்தான்ப்பா அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக ஆங்கிலேயர்கள் மாதிரியே கோட் சூட்லாம் போட்டு பில்டப் கொடுக்கறதுக்கு முயற்சி செஞ்சாங்கல்ல, அதே மாதிரி நாங்க பாண்டியர்களை ஜெயிச்சிட்டோம், நாங்களும் பாண்டியர்கள் தான் அப்படின்னு காட்டிக்கிறதுல தான் இந்த இரு அரசர்களுக்குமே ஒரு பெருமைங்கிறது இருந்துச்சு. சோழர்கள் மட்டும் இல்ல, சேரர்களுக்கும் பாண்டியர்கள் மேல ஒரு பெரிய பகைங்கிறது இருந்துச்சு. இப்பவும் நீங்க கேரளா பக்கம் போனீங்கன்னா தமிழர்களை பாண்டி அப்படிங்கிற அடை